Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் எந்த வினாடி கன்விக்ட் என்ற வார்த்தை யூஸ் பண்ணாரோ அடுத்த வினாடியே பொன்முடியோட எம்எல்ஏ பதவி காலாவதி ஆகிவிட்டது. ஆனா சட்டம் வந்து ராகுல் காந்திக்கு ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட்டது. இங்க சபாநாயகர் அந்த மாதிரி பண்ணுவார் அப்பாவுங்கிறது கேள்வி. ஏன்னா உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் ஊழலை வந்து ரொம்ப சீரியஸா பார்க்க தொடங்கிடுச்சு. முன்ன மாதிரி இல்ல.
ஓகே.
முன்ன வந்து எதிர்கட்சி வந்து எதிர்கட்சி மட்டும்தான், இப்ப கோர்ட்டுகளும் எதிர்கட்சியா செயல்படுது. திமுகவில் நடந்த ஊழலால் கைது செய்யப்பட்டது திமுக வரலாறில் இதுதான் முதல் தடவை.
ம்.
நீங்க வந்து ஜெயலலிதா ஊழல் ராணி ஊழல் ராணி ஊழல் ராணின்னு சொல்லிட்டு நீங்களே இதுக்கப்புறம் எவ்வளவு பேர் அமைச்சர்கள் மாட்ட போறாங்கன்னு தெரியல. அஞ்சா ஆறா ஏழா எட்டான்னு தெரியல, லிஸ்ட் போயிட்டே இருக்கு.
ம், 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 ம்.
துரைமுருகன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டான்னு கேள்விப்பட்டேன்.
சார்.
அவர் அடுத்தது அவருக்கு இடி என்கொயரி வரும்.
ஓகே.
நீங்க ராகுல் காந்தி ஒரு பில்லை கிழிச்சு போட்டார் பார்லிமெண்ட்ல, ஊழலை ஆதரிக்க மாட்டோம் டப் டப் டப்னு கிழிச்சு போட்டார்.
ஆமா.
அந்த கிழிச்சு போட்ட பில்னாலதான் இன்னைக்கு பொன்முடி மாட்டிக்கினார். அவர் என்கிட்ட சொன்னார், இது என்ன மன ஓட்டத்தை காட்டுறதுன்னா திமுக காங்கிரஸை தள்ளி விடுறதுக்கு பதிலா காங்கிரஸ் திமுகவை தள்ளி விட பாக்குதோன்னு இப்ப என்ன தோணுது. நீங்க டெல்லிக்கு போனது பிரதமர் பார்க்க இல்ல, இண்டி கூட்டணியில கலந்துக்க போகிற போக்குல பிரதமர் பார்த்து வந்து இது பிரதமருக்கு தெரியாம இருக்குமா?
அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களே.
கொடுத்துருக்காங்க, ஒரு முதலமைச்சர் கேட்டா கொடுக்கணும். ஆனா உங்க ப்ரையாரிட்டி என்னங்கிறது அவருக்கு தெரியும்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு prakash m swamy அவர்கள் உள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
சார், மிக முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் சென்னை ஹைகோர்ட்ல இருந்து வந்திருக்கு. கீழமை நீதிமன்றங்கள் சொத்து குவிப்பு வழக்குல திரு பொன்முடி அவர்களை கீழமை நீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க. அந்த விடுதலைக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவுல சென்னை ஹைகோர்ட் அந்த தீர்ப்பை ரத்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பொன்முடி அவர்கள் குற்றவாளி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு விவரங்கள் என்பது இருபத்தி ஒன்னாம் தேதி முழுமையாக சொல்ல வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று பொன்முடியும் அவருடைய மனைவி அவர்களும் நேரடியாக கோர்ட்டுக்கு வரணுங்கிற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி வந்து தீர்ப்பாக கொடுத்திருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பொன்முடியினுடைய அமைச்சர் பதவி இருக்குமா இருக்காதா என்பது பற்றி ஒரு மிகப்பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன சார்? பொன்முடிய அமைச்சர் பதவி நீடிக்குமா நீடிக்காதா?
மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் எந்த வினாடி கன்விக்ட் என்ற வார்த்தை யூஸ் பண்ணாரோ அடுத்த வினாடியே பொன்முடியோட எம்எல்ஏ பதவி காலாவதி ஆகிவிட்டது.
ம் கன்விக்ட்ங்கிற வார்த்தை இல்லைங்கிற மாதிரியே தான் நிறைய பேர் சொல்றாங்க.
இல்ல, கிரிமினல் தப்பு பண்ணியிருக்கார், தண்டனை. ஏங்க தண்டனை எப்ப கொடுப்பாங்க? நான் ஒரு சிம்பிள், நீங்க நீங்க சொல்றீங்க, என்கிட்ட கூட யாரோ சொன்னாங்க கன்விக்டட் இல்லைன்னு. அப்ப how can there be an punishment?
தண்டனை எப்போ கொடுப்பாங்க? கன்விக்டட் அண்ட் பனிஷ்ட் அப்படின்னு தான் சட்டத்தில் இருக்கு.
ஓகே.
கன்விக்ட் ஆகாம பனிஷ் பண்ண முடியாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டது, குற்றவாளி, தண்டனை, அதான் ரூல்.
ம். ஓகே சார், இந்த தீர்ப்பு பொறுத்த வரைக்கும் கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தான் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இவர் வந்து கன்விக்டட் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்லவே இல்லையே.
இல்ல இல்ல, தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தவறு கண்டுபிடிக்கப்பட்டது உண்மைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
டிவிஏசி போட்டு அப்பீல் அப் அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம்.
நீங்க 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 எப்படி தெரியுமா கேட்குறது, சார் டிவிஏசி வந்து அப்பீல் போட்டாங்க, அதை தள்ளுபடி பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ சொல்லலாம் பொன்முடிக்கு சாதகமா டிவிஏசி அப்பீலை தள்ளுபடி பண்ணாங்கன்னு. தள்ளுபடி பண்ணலையே, டிவிஏசி பண்ணது ரைட்டுன்னு ஒத்துனதுக்கு அப்புறம் குற்றவாளின்னு நீங்க குற்றவாளின்னு சொல்றது ஒன்று தான், தப்பு பண்ணவர் தண்டனைன்னு சொல்றது ஒன்று தான். அந்த வேர்டிங் தான் கணக்கு.
ஓகே.
But according to the high court is a convict. The moment is convicted automatically அவரோட எம்எல்ஏ பதவி காலாவதி ஆகிடும்.
Okay.
எம்எல்ஏ பதவி காலாவதி ஆச்சுன்னா மந்திரி பதவி காலாவதி ஆகிடும். என்னன்னா திராவிட முன்னேற்ற கழக வரலாறுல அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்தது. சர்க்காரியா கமிஷன் கலைஞர் மீது போட்டாங்க, எல்லாம் குற்றச்சாட்டுலாம் பண்ணாங்க, இதெல்லாம் வாஸ்தவம். அப்போ கூட வந்து யாருமே தண்டனை கன்விக்ட் ஆகலை.
கன்விக்ட் ஆகல,
ஏ ராஜாவும் கனிமொழியும் ஜெயிலுக்கு போனாங்க டூ ஜி ஸ்கேமில். அப்புறம் டூ ஜி வழக்கே தள்ளுபடி செய்யப்பட்டது, அக்யூட் இல்லான அப்பீல் போட்டிருக்காங்க.
அக்யூட்டல் ஆனாங்க அதுல.
அப்பீல் போட்டதுனால அவங்களை குற்றவாளின்னு சொல்ல முடியாது. சிறையில் கழிச்சாங்க இல்லைங்கள, அக்யூட்டல், அதனால் அவங்க குற்றவாளின்னு சொல்ல முடியாது.
ஆமா, ஆனா அக்யூட்டல் அதுல
செல்வ கணபதி இவங்கெல்லாம் வந்து இந்திரகுமாரி இவங்கெல்லாம் தண்டனை பெற்றார்கள். ஆனால் திமுக அரசாங்கத்து வழியா ஊழல் செஞ்சு தண்டனை பெறல.
ஏடிஎம்கே பீரியடு
ஏதி அதிமுக அரசாங்கத்தில் இருந்து தவறு பண்ணிட்டு டிஎம்கேல வந்து தஞ்சம் அடைஞ்சு அதுக்கு உண்டான தண்டனையை பெற்று எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ, இப்போ செல்வ கணபதி எம்பி பதவி, ராஜ்யசபா எம்பி பதவியோ துறந்தார். எங்கள் ஊர் தான் அவர், நல்ல மனிதர், துறந்தார். சட்டம் என்ன சொல்றதுன்னா, இந்த மூமெண்ட் you convicted, இப்போ ராகுல் காந்தி கேஸில் என்ன ஆச்சுங்க, அவரை அவர் உறுப்பினர் பதவியிலேருந்து எடுக்கிறோன்னு சொன்னாங்க. குஜராத் நீதிமன்றம் சொல்லித்து எத்தனை நாளில் பதவி பிடுங்கினாங்க?
தீர்ப்பு சொன்னாங்க ஒரே நாள்ல.
ஒரே நாள், ஒரு வாரத்தில் வீடை காலி பண்ண வச்சாங்க. இது வந்து அதிகப்படியே தான். இது வந்து நான் வந்து ஆதரிக்க மாட்டேன். இது வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் பழிவாங்க நடவடிக்கை தான். ஆனால் சட்டம் வந்து ராகுல் காந்திக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டது.
ஆமா,
இங்கே சபாநாயகர் அந்த மாதிரி பண்ணுவார் அப்பாவுங்கிறது கேள்வி. ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஈவினிங்குள்ள அவருக்கு வந்து ஹைகோர்ட்டோட உத்தரவு நகல் நேரில் கொண்டு போய் கொடுப்பாங்க. தவாலி பியூன் வந்து ஹைகோர்ட்லேருந்து தஃபேதார் நேரில் கொண்டு போய் சபாநாயகரை கொடுத்துருவாங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்திருக்கோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே நீங்கள் வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணணும். அப்பாவு பண்ண மாட்டார். ஸ்டாலின் வரதுக்கு வெயிட் பண்ணுவார். வெயிட் பண்ணி ஒரு வாரம் தள்ளி போடுவாங்க. யாராவது கண்டெம்ட் போடுவாங்க. சரி, இவங்க மனசு செந்தில் பாலாஜியே
சார் டுவெண்ட்டி ஒன்னு தானே சார் தண்டனை விவரங்கள் கொடுக்க போறாங்க.
தண்டனை கொடுத்தா கூட அப்பீலுக்கோசம் சென்டென்ஸை ஸ்டாப் பண்ணுறதுங்கிறது இந்த லஞ்ச ஊழல் வழக்கு புது சட்டத்தில் இடம் இல்லை.
சென் சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா?
பழைய சட்டத்தில் இடம் இருக்கு. சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை.
ஆ
அப்பீலுக்கு நீங்கள் போகிறத போங்க, சிறைச்சாலைக்கு பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு அப்புறம் அப்பீல் போங்கம்பாங்க.
ஆனா சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க
சார் சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுறது சி இப்போ என்ன நடக்கிறதுன்னா,
சார். நான் இன்னொரு நான் இன்னொரு எக்ஸாம்பிளை சொல்றேன். எம்பி ரவீந்திரநாத் இருக்கார்ல, அவருக்கு இதே மாதிரியான ஒரு கேஸ், தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. சில விஷயங்களை வந்து மறைச்சிருக்காரு, விவரங்களை நிதி விவரங்களை மறைச்சிருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக அவருடைய எம்பி பதவியை வந்து கோர்ட் மூலமா வந்து புடுங்கிட்டாங்க. ஆனாலும் அந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ரவீந்திரநாத் எம்பியா தானே இருக்காரு. அதே மாதிரி பொன்முடிக்கு நடக்க வாய்ப்பு இல்லையா?
அப்படி பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி கூட தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க. நீங்கள் அடுத்த அடுத்த பாயிண்ட் சொல்கிறேன். ராகுல் காந்தி இப்போ எம்பியா இருக்கார் தெரியுங்களா உங்களுக்கு? அது ரெ போன இது ஊழல் வழக்கு.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீல் போனாங்க.
இப்போ என்னன்னா உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் ஊழலை வந்து ரொம்ப சீரியஸாக பார்க்க தொடங்கிடுச்சு. முன்ன மாதிரி இல்லை.
ஓகே,
முன்ன வந்து எதிர்கட்சி வந்து எதிர்கட்சி மட்டும்தான். இப்போ கோர்ட்டுகளும் எதிர்கட்சியாக செயல்படுது. எங்க தப்பு நடந்தாலும் கண்டுபிடிக்கிறது. சரி, ஆனந்த் வெங்கடேஷ் மனசை வருத்தப்பட்டு சொன்னார், ரெண்டு நாள் மூணு நாள் நைட் நான் தூங்கலைன்னார். ஒரு சுவமோட்டோ எடுத்தார் ஒரு நீதிபதி.
சுமோட்டோவா எடுத்தாரு.
ஆனால் தலை வணங்கணும், இந்த மாதிரி நீதிபதி இருக்கிறனால தான் நம் நாடு ஒன்று உருப்படியா இருக்கு.
சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவரை பாராட்டி இருக்காரு.
சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா பாராட்டிருக்காரு. எங்க செந்தில் பாலாஜி கேஸ்ல கூட கங்காபூர் பாலா சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லிருக்காரு, தார்மீக அடிப்படையில் அவர் மந்திரியா தொடர்வது நியாயம் இல்லை. சி அவரால் சிஎம் கூப்பிட்டு நீங்க உடனே எடுங்கன்னு சொல்ற அளவுக்கு பர்மிஷன் கிடையாது. அதிருப்தியை சொல்லியிருக்காரு.
ஆமா,
அதிருப்தியை மீறி நீங்க மந்திரியா வச்சிருக்கீங்க இன்னி வரைக்கும். அதே மாதிரி பொன்முடி எம்எல்ஏ பதவி நீக்கம் பண்ண மாட்டீங்கன்னு என்ன கேரண்டி? மந்திரியா வைப்பீங்கன்னு என்ன கேரண்டி? இன்னைக்கு கூட கொடி போட்ட காரில் தான் அவர் விழுப்புரத்துக்கு போயிட்டு வந்தா தகவல் வருது. சட்டத்தை என்ன மதிக்கிறீங்க? சரி, நான் என்ன கேட்குறேன், ஜெயலலிதா ஊழல் ராணி ஊழல் ராணி ஊழல் ராணின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. சரி, ஜெயலலிதா யாரும் சப்போர்ட் பண்ணல, உப்பு தின்னு தண்ணி குடிச்சா ஆகணும். நீங்கள் எந்த விதத்தில் பெட்டர்னு இப்போ ஜனங்க கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? அப்புறம் இன்னைக்கு யாரோ ஒருத்தர் சொன்னா டிஎம்கே கார் ஒன்றரை கோடி ரூபாய் தானங்க ஜெயலலிதா மாதிரி லட்சக்கணக்கான கோடிகளா? லஞ்சங்கிறது லஞ்சம். சட்டத்தில் என்ன தெரியுமா இருக்கு, பத்து ரூபா லஞ்சம் வாங்கினா கூட தண்டனை உண்டு. குவான்டிஃபை அமௌண்ட் முக்கியம் இல்லை, தவறு முக்கியம்.
ஓகே. ம் ம் ம்
இவர் என்ன ஆர்கியூ, இவருக்கு சிறந்த லாயர், என்ன இளங்கோ மாதிரி ஒரு லாயரா நீங்க பார்க்க முடியாது. பிரெய்னி பர்சன், சிறந்த ஆர்குமெண்ட். மனைவியோட சொத்துக்களை எப்படி இவர் சொத்துல சேர்க்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டார்.
கேட்டாரு. ஆமா,
ஆமா, இதுக்கு என்ன சொல்றாங்க, மனைவி பேர்ல சொத்தை வாங்கிட்டு மனைவிக்கு ஏதுங்க இன்கம்? வேலை செய்கிறாங்களா, ஒர்க் பண்ணுறாங்க, அவன் ஒரு குடும்ப தலைவி சொல்ல. இப்போ எல்லா அரசியல்வாதி மனைவியும் இப்போ குடும்ப தலைவி வீட்டோடு இருப்பாங்க, குழந்தை பார்த்துப்பாங்க. அவங்களாம் ப்ரொஃபஷனலோ காலேஜ் லெக்சரோ டீச்சரோ அந்த மாதிரி.
கிடையாது.
இப்போ ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தாங்கன்னா சொல்லலாம், ஏங்க என் ஒய்ஃப் வருமா காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தாங்க, ஐம்பது லட்சம் வாங்கினேன்னு சொல்லலாம்.
அந்த இன்கம்ல வாங்கின
இப்போ இவங்கெல்லாம் சாதா ஹவுஸ் ஒய்ஃப். நீங்கள் பணத்தை போட்டு வாங்கி கொடுத்துட்டு கிளப் பண்ணக்கூடாதுன்னா எந்த நீதிபதி கேட்பாங்க? அவங்களுக்கு சட்டம் தெரியாமல் இருக்குமா? இப்போது இப்போ பிஎம்எல்ஏ ஆக்ட் மாதிரி இந்த மாதிரி லஞ்ச ஒழிப்பில் என்ன ஆயிடுத்து, மகள் மருமகன் மகள் அப்பா தாய் தந்தை இல்லாமல் டிரைவர் செக்ரட்டரிலாம் கூட பிடிக்கலான் இருக்கு.
பிசி ஆக்ட்லையா
ஆமாம், நீங்கள் யார் யார் பேரில் பணம் போட்டீங்களோ எல்லாரையும் பிடிக்கலாம். நீங்கள் வந்து மாமனார் மாமியார் மட்டும் கிடையாது, தெரிஞ்சவங்கள தான் போடுவாங்க இவங்க, தெரியாதவங்களையும் பிடிக்கலாம். ஸோ இது என்னன்னா, திமுக தொடக்கப்பட்டதிலிருந்து ஒரு முக்கிய தலைவர் திமுகவில் நடந்த ஊழலால் கைது செய்யப்பட்டது திமுக வரலாறில் இதுதான் முதல் தடவை. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் தப்பா இருக்கலாம், நாற்பத்தஞ்சு வருஷமா நானும் தமிழ்நாடு அரசியலை பார்த்துட்டு வரேன்.
நடந்தது இல்லை, நடந்தது இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் திமுக அமைச்சர் திமுக அரசாங்கத்தை தப்பு செஞ்சு தண்டனை ஆனது.
செந்தில் பாலாஜி ஏடிஎம்கேல தப்பு செஞ்சு டிஎம்கேல தண்டனை வாங்கினாரு.
ஆமா, அவர் வந்து அவர் தப்பு பண்ணாரு, தண்டனை அனுபவிக்க தண்டனை ப ஆனால் டிஎம்கே கவர்மெண்ட்ல தப்பு பண்ணல, ஏடிஎம்கே பீரியட்ல பண்ணார்.
ஏடிஎம்கே பீரியட்ல பண்ணாரு.
இந்திரகுமாரி, செல்வ கணபதி எல்லாம் அந்த மாதிரி தான். இப்போ நாளைக்கு துரைமுருகனோ கே நேருவோ ஏவா வேலுவோ மாட்டினாங்கன்னா அது வந்து இந்த டிஎம்கே கவர்மெண்ட் கண்டினியூஷன் வரும். இப்போ பொன்முடி மேல மூணு கேஸ் இருக்கு, யாரோ கன்ஃபியூஸ் பண்றாங்க.
ஆமா correct sir. Ninety
Anand வெங்கடேஷுக்கு இந்த கேஸுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க.
ninety six to ninety one transport minister மினிஸ்டரா இருக்கும் போது ஒன்று, two thousand six to eleven இந்த கேஸ் ஒன்று, பிளஸ் இடி கேஸ் ஒன்று.
ஆமா, இடி கேஸ் வரும்.
பலரும் இதை வந்து மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு புகழ்பெற்ற சேனல்ல ஒரு எடிட்டரு காலைல தப்பா சொன்னார்,
அதாவது ஆனந்த் வெங்கடேசன் தீர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு தான் இந்த தீர்ப்புன்னு தப்பா கன்வே பண்ணிக்கிட்டாங்க.
ஆனந்த் வெங்கடேஷ். நான் அதை படிச்சோன்னே நினைச்சேன், ஐயோ என்ன இப்படி தப்பா தப்பா. ஏன்னா சி அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகும் வழக்கம்தான்.
ஹியூமன் எரர் சார்
ஆனால் நம்ம என்ன பண்ணணும், ஹோம்ஒர்க் ஒழுங்காக பண்ணணும், க்ளீனாக படித்து பார்த்து. சி ஒரு மல்டிபிள் கேசஸ் ஒருத்தர் மேலே இருக்குன்னா எந்த வழக்கு என்னங்கிறது நமக்கு டவுட் ஆகிடும். நான் ஒரு இருபது பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் இந்த வழக்கு அந்த வழக்கு, ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் எதிர்பார்க்க முடியாது. அப்போ சொன்னாங்க, ஆனந்த் வெங்கடேஷ் போட்ட வழக்கு அது ஒரு சொத்து கொழுப்பு தனியாக இருக்குது, இடி போட்டது அது அந்த ஸ்கேன் பண்ணி அந்த சேட்டலைட்டில் இமேஜ் பண்ணது அது தனியாக இருக்குது, எல்லாம் தனித்தனியாக இருக்குன்னு டிவிஏசி போட்ட கேஸ்.
வேற, சாண்ட் மைனிங் இது டிவிஏசி போட்ட கேஸ். இது
இது வந்து மாநில அரசாங்கத்தோட லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு.
கேஸ்
ஏன் வழக்கு போட்டாங்க? கீழமை நீதிபதி தள்ளுபடி பண்ணாங்க.
அக்யூட்டல் பண்ணாரு.
அக்யூட்டல் அக்யூட்டல் தள்ளுபடி அக்யூட்டல், வழக்கு இல்லைன்னு தள்ளுபடி. அதை எதிர்த்து டிவிஏசி போட்டது. ஸோ ஒரு அரசாங்கம் போட்ட வழக்கு தான், தனி மனிதர் போட்ட வழக்கு இல்லை.
Okay,
State government, any government can be போட்ட வழக்கு. அதுக்கு ஜெயச்சந்திரன் தீர்ப்பு கூறியிருக்காரு. இப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் வந்து ஜெயலலிதா ஊழல் ராணி ஊழல் ராணி ஊழல் ராணின்னு சொல்லிட்டு நீங்களே இதுக்கப்புறம் எவ்வளோ பேர் அமைச்சர்கள் மாட்ட போகிறாங்கன்னு தெரில, அஞ்சா ஆறா ஏழா எட்டான்னு தெரில, லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு.
ம். சரி. ம், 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 ம். ஓகே.
என் துரைமுருகன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டான்னு கேள்விப்பட்டேன்.
Okay, okay sir, okay sir.
அவர் அடுத்தது அவருக்கு இடி என்கொயரி வரும். இந்த மாதிரி தொடர்ந்து தலைவலி வரும்பொழுது எப்படி நாம் மற்ற கட்சிகளை ஊழல் கட்சி, மோடி ஊழல் பண்ணாரு, ரஃபேல் டீல் அப்படின்னு பேசுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்கணும்.
ம், ம். ஓகே சார். எனக்கு இந்த கேஸ்ல எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு சார். கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இது அக்யூட்டலுக்கு சமமானதுதான் நீங்க சொல்ல வரீங்க. நானும் ஒரு ரெண்டு மூணு வழக்கறிஞர்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டேன். அதாவது ஒரு ஏழு வருஷத்துக்கு மேல தண்டனையாக இருக்கும் பட்சத்துல இன்னைக்கே கூட தீர்ப்பு சொல்லியிருக்கலாம், என்ன தண்டனை என்பதை சொல்லியிருக்கலாம். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மூன்று வருஷத்துக்கு கம்மியாக தான் தண்டனை இருக்கும் போல இருக்கு, அதனாலதான் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து இதை தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் ஒப்பீனியனா அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை வருஷம் சார் தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு குற்றவாளின்னு சொன்ன அதே நாள்ல தண்டனை சொல்லணும்னு நீதிபதிக்கு எந்த கட்டாயம் கிடையாது.
ம். அது power of the court.
Power of the court, நம்ம அதில் தலையிட முடியாது.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு பிரகாரம், நான் தவறாக கூட இருக்கலாம், நாலுலேருந்து ஏழு வருஷம்னு நண்பர் சொன்னார்.
ம். ஓகே.
அவர் ஒரு சட்ட நிபுணர். நான் காலைல பேசினேன், மத்தியானம் பேசினேன், ரொம்ப சட்ட நிபுணர்.
ஓகே.
அவர் கால்குலேட் பண்ண நாலுலேருந்து ஏழு வருஷம். நான் என்ன சொல்கிறேன், ஒரு நாள் சிறை தண்டனை கொடுத்தா கூட அவர் எம்எல்ஏ இருக்க தகுதி நீக்கப்பட்டார், மந்திரியாக இருக்க முடியாது.
ஓகே.
ஸோ இந்த சட்டம் வந்து வருஷக்கணக்காக நாள் கணக்காக இது முக்கியம் இல்லை, குற்றத்தை பொறுத்தே எம்எல்ஏ இருக்க முடியாது.
ஓகே.
நீங்கள் ராகுல் காந்தி ஒரு பில்லை கிழிச்சு போட்டார் பார்லிமெண்ட்ல.
ஆமா.
அந்த பில்லை மட்டும் ராகுல் காந்தி கிழிக்காம பாஸ் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு பொன்முடி தப்பிச்சிருப்பார் அப்படின்னு என்னோட ஒரு லீகல் ஃப்ரெண்டு, ஒரு லாயர் ஃப்ரெண்டு சொன்னார்.
ஓகே.
அந்த பில்லை என்னன்னா, இதை அமெண்ட் பண்றதுக்கு போடப்பட்ட பில்லை. அப்ப என்ன சொன்னார் தெரியுமா ராகுல் காந்தி? ஊழலுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம், ஊழலை ஆதரிக்க மாட்டோம், டப் டப் டப்னு கிழிச்சு போட்டார் பார்லிமெண்ட்ல.
பார்லிமெண்ட்ல.
அந்த கிழிச்சு போட்ட பில்னால தான் இன்னைக்கு பொன்முடி மாட்டிக்கினார் அப்படின்னு இந்தியா கூட்டணியில் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஆனா அதான் உண்மை.
ஓகே சார், அப்படியே இந்தியா கூட்டணி பத்தி ஒரு கேள்வி எடுத்திருக்கீங்க. நானும் இந்தியா கூட்டணிக்குள்ள டிராவல் ஆக விரும்பணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த நான் இந்த ஐந்து மாநில தொடர் தோல்விக்கு பிறகு காங்கிரஸ் வந்து உடனடியாக உடனடியாக இந்தியா கூட்டணி கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு மறுநாளே சொல்லிட்டாங்க. எதிர்கட்சிகள் மிக தோழமை கட்சிகள்லாம் மிக கடுமையாக எதிர்வினை ஆற்றினாங்க. அது வந்து வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது, நாளைக்கு நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக தமிழக முதல்வர் அவர்களும் டெல்லிக்கு போயிருக்காங்க. இந்தியா பிளாக் கூட்டணி நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு சார்? அதை பத்தி ஏதாவது இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் இருக்கா?
ராகுல் காந்தி அவருக்கு மிக நெருக்கமான தென்னகத்து எம்பி ஒருத்தர், ஒரு இளைஞர், ராகுல் காந்தியின் அன்பை பெற்றவர்.
ஓகே. ஆ. ஓகே.
அவர்கிட்ட பேசினாராம், டிஎம்கேவோட போட்டி போடலைன்னா, கூட்டணியில் இல்லைன்னா what are the benefits, advantage, டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டாராம்.
ஓகே.
அதுக்கு அவர் சொன்னாராம், இந்த வாட்டி அஞ்சு தான் கொடுக்க போகிறாங்க, பத்தெல்லாம் கிடையாது, அந்த பத்து எம்பிக்குமே சீட்டு கிடையாதுன்ட்டாங்க.
ம். ம். ம்.
மேக்சிமம் டேமேஜ் நமக்கு அஞ்சு எம்பி குறையும் தமிழ்நாட்டில், அதுதான் நமக்கு டேமேஜ், வேறு எந்த டேமேஜ் இல்லைன்னு சொன்னாராம்.
ஓகே.
அவர் என்கிட்ட சொன்னார், இது என்ன மன ஓட்டத்தை காட்டுறதுன்னா, திமுக காங்கிரஸை தள்ளி விடுறதுக்கு பதிலாக காங்கிரஸ் திமுகவை தள்ளி விட பார்க்குதோன்னு இப்போ என்ன தோணுது.
ம். சார், இது எனக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆல் ஓவர் இந்தியா மம்தாவுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை இருக்கு, உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அதே போல கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அகிலேஷ் யாதவுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நிதிஷ்க்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தான் ஓரளவுக்கு காங்கிரஸை வந்து திமுக டீசெண்டாக நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் எப்படி சார் திமுக விட்டு போவாங்க?
ஆம் ஆத்மியால காங்கிரஸ் மூணு மாநில தேர்தல் தோத்ததா? இல்லை. மம்தாவால மூணு மாநில தேர்தலில் காங்கிரஸ் தோத்ததா? இல்லை. அப்புறம் வந்து நிதிஷ்குமாரால தேஜஸ்வி யாதவால தோத்ததா? இல்லை. காங்கிரஸ்லேயே சொல்றாங்க சனாதன பந்தி பேசுனதால தான் மூணு மாநில தேர்தலில் மரணடி வந்ததுன்னு. அது உண்மையா பொய்யா தெரியாது. ஆனால் காங்கிரஸ்ல ஒரு சாரார் இன்க்ளூடிங் கமல்நாத் சொன்னாராம், இல்லை கமல்நாத் சொன்னாராம் டிஎம்கேவோட கூட்டணி வச்சதுனால தான் எங்கள் ஸ்டேட்டில் நீங்கள் தோத்தீங்கன்னு டைரக்டாக ராகுல் காந்தி பார்த்து, சி அது உண்மையா பொய்யாங்கிறது உள்ளே போக விரும்பலை, என்ன பேசப்பட்டதுன்னு சொல்கிறேன்.
சார் கமல்நாத் சொல்லுவார் சார்.
ஸோ இது என்ன தோணுதுன்னா, டிஎம் கா காங்கிரஸுக்குள்ளேயே திமுக எதிர்ப்பு என்பது இருந்துட்டு வருது. இந்த சனா எதனால கொள்கையினால இல்லை, இந்த பேச்சு லூஸ் டாக், சனாதனம் இந்து மதம் திட்டுறது, இதை வந்து அழகாக லட்டு மாதிரி பிஜேபி எடுத்து கரெக்டாக யூஸ் பண்ணுது.
ஓகே. இதை வந்து தமிழ்நாடு
எம்பி மக்கள்கிட்ட போய், உத்தரகாண்ட் மக்கள்கிட்ட போய், பாருங்க பாருங்க மக்களே, நீங்களாம் ராம ராமன்றீங்க, அவங்க உங்கள் காங்கிரஸை ஓட்டு போடுறீங்களே, அவன் கூட்டணி ஒன்று டிஎம்கேல இருக்குது தமிழ்நாட்டில், அவன் கடவுள்லாம் திட்டுறான், சனாதனம் திட்டுறான், அப்படி பண்ணதான் பண்ணும் பண்ணதான் பண்ணும்.
போர்ட்ரேட் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஏன்னா அவன் அவன் தேசிய அரசியல், எதிர்கட்சி அரசியல், இதெல்லாம் வந்து சாமதான தானதன் பண்ணுறதெல்லாம் நடக்கும்.
எதிர்கட்சி அரசியல் புரியுது.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டு மாநில தேர்தலுக்கு அப்புறம் கொஞ்சம் எழுந்து உட்காந்துக்குச்சு. இத்தனை நாளாக வலு விழுந்து இருந்தது, இப்போ கொஞ்சம் நிற்கிற அளவுக்கு உட்காந்து இருந்து நிற்குது. இப்போ அடுத்தது ஓடலாம்.
ஓகே.
அப்போ வந்து ஓடும் பொழுது ஒரு குண்டை கட்டிட்டு ஓடணுமான்னு யாரோ கேட்டாங்களாம். இப்போ என்ன, இப்போ இதே பாயிண்ட் என்னன்னா, நாளைக்கு காங்கிரஸ் ஒரு சொற்ப இடத்துல போட்டி போட்டால் கூட இந்த சனாதன ஃபேக்டர்னால தோத்து போச்சுன்னா காங்கிரஸுக்கு எதிர்காலமே இந்தியாவில் கிடையாது. அது இல்லாமல் காங்கிரஸ் வந்து சோ செக்குலர் கட்சியாக இருந்தால் கூட இந்து மத விரோதி கட்சி கிடையாது. அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ரேவந்த் ரெட்டிலாம் எவ்வளோ கடவுள் பக்தின்னு எனக்கு தெரியும். காங்கிரஸ் இந்து மத விரோதி கட்சி கிடையாது, செக்குலர் இல்லைங்கள, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் உண்டு, அதுவும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்து மதத்துக்கு விரோதி கட்சி இல்லை. அப்படிப்பட்டவர்கள் கொள்கை முரண்பாடு. அதுவும் தேர்தலில் இவங்களுக்கு அடி வாங்கினதுக்கு காரணமே இந்த வார்த்தைகள் சொல்லும் பொழுது இப்போ இந்தி கூட்டணியில் என்ன பேச்சு பாரு, மம்தா வந்து நாலு சீட் தரேன்பா, அப்படியே ஸ்டேல்மேட்டில் இருக்கும். அவர் வந்து ஆம் ஆத்மி மூணு சீட் தரேன்பாரு, ஸ்டாலின் அஞ்சு சீட் கொடுப்பேன் பாரு. காங்கிரஸ் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி லெவல்லையா இருக்கும்? தனிப்பெரும் கட்சி இல்லை, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி இல்லை. எதுக்கு நீங்கள் போய் ஆம் ஆத்மிட்டு டிஎம் கேட்டு அஞ்சு அஞ்சு சீட்டு கேட்டு நாலு நாலு சீட்டு கேட்டு மொத்தமாக நாற்பது சீட்டில் போட்டுட்டு இருபது சீட் ஜெயிக்கணுமா? கட்சி வேண்டான்னா காந்தி சொன்ன மாதிரி கலைச்சிட்டு போகிறது பெட்டர். ஆனால் இந்த மாதிரி கேவலப்பட்டு நிற்க வேணாம்னு நான் சொல்கிறேன். அதனால் இந்த இந்தி கூட்டணியில் கண்டிப்பாக என்ன பேசியிருப்பாங்கன்னா, இந்த மூணு மாநில தேர்தலில் காங்கிரஸுக்கு ஏன் அடி அப்படிங்கிறது டிபேட் போடிருக்கும். அந்த டிபேட்டில் ஒரு பகுதியாக சனாதனமும் பேசப்பட்டிருக்கும். அட்லீஸ்ட் முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் இதை பற்றி பேசியிருப்பாங்க.
சார், அப்படியே இந்தியா பிளாக் கூட்டணிக்காக முதல்வர்கள் போயிருக்காங்க. ஸோ அதே காரணத்துக்காக ப்ளஸ் பிரதமர் அவர்களையும் பார்த்துருக்காங்க, டைம் வேற கொடுத்துருக்காங்க. இந்த சென்னையுடைய புயல் வெள்ளம், அதே போல் தென் மாவட்டங்களில் மிக கடுமையான மழையினால மூன்று மாவட்டங்கள் மொத்தமாக காணாமல் போயிருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமான சேதங்கள். இதற்காக நிதி கேட்டு பிரதமரை வந்து முதல்வர்கள் பார்த்துருக்காங்க. ஸோ இது என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்குது? ஏற்கனவே சென்னை வெள்ளத்துக்கே பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கேட்டிருக்காங்க. ப்ளஸ் தென் மாவட்ட வெள்ளம், மத்திய அரசு உதவுவதற்கு தயாராக இருக்குமா? என்ன நடக்க சார் வாய்ப்பு இருக்கு?
நீங்கள் டெல்லிக்கு போனது பிரதமரை பார்க்க இல்லை, டெல்லிக்கு போனது இந்தி கூட்டணியில் கலந்துக்க, போகிற போக்கில் பிரதமர் பார்த்து வந்து, இது பிரதமருக்கு தெரியாமல் இருக்குமா?
அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்களே.
கொடுத்துருக்காங்க, ஒரு முதலமைச்சர் கேட்டால் கொடுக்கணும். ஆனால் உங்கள் ப்ரையாரிட்டி என்னங்கிறது அவருக்கு தெரியும். நீங்கள் எதுக்கு டெல்லி அப்படி பிரதமரை பார்க்கணுன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போயிருக்கலாம், அடுத்த வாரம் போயிருக்கலாம். இது கரெக்டாக இன்னைக்கு கூட்டணிக்கோசரம் நட மீட்டிங் போயிட்டு ஒரு நாள் இருந்துட்டு பிரதமரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு பிரதமருக்கு தெரியும். அதை பற்றி அவர் கவலைப்படலை. என்னன்னா, நீங்கள் வந்து மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ண மாட்டார், அது அது நிச்சயம். மனசாட்சி உள்ள மனிதர். நீங்கள் கேட்டதை கூட கொடுப்பார். ஆனால் சில கமிட்மெண்ட்லாம் கேட்பார்.
என்
அந்த பணம் ஒழுங்காக செலவு பண்ணணும்னு சொல்லுவார். கரெக்டான முறையில் போகணும். டிஜிட்டல் இப்போயே அண்ணாமலை சொல்ல ஆரம்பிச்சிட்டார், நீங்கள் கொடுக்குற ஆறாயிரம் ரூபா பணத்தில் எங்களுக்கு இவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா, அந்த கணக்கு ஆரம்பிச்சிட்டார். இவ்வளோ நீங்கள் கொடுக்குற பணத்தில் மத்திய அரசாங்கம் இவ்வளோ கொடுக்குதுங்க அப்படின்ட்டு அதெல்லாம் தெளிவாக மக்களுக்கு புரிய வச்சுட்டாங்க. மக்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. ஆறாயிரம் டிஎம் கை விட்டு கொடுக்கல, அது நாலாயிரம் என்னமோ பிஜேபி கொடுத்ததுன்னு. அதே மாதிரி மோடி சில கண்டிஷன் போடலாம், இந்த பணம் நான் கொடுக்குற பணத்தில் இப்படி தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா அரசாங்க பணத்தை கையாடல் பண்ணுறதுங்கிறது இந்தியா முழுக்க நடக்கிறது. அது நம்ம யாரையும் ஒரு கட்சியை குறை சொல்ல முடியாது.
Okay okay okay
Modi அதை தடுக்கணும்னு பார்க்குறாரு, அதை தடுக்கிறது தான் பண்ணுறார். சி திறமையான அதிகாரிகள்லாம் இருக்காங்க, இல்லைங்களே.
ம் ம் ம்
ஆனால் தவறாக பயன்படுத்தக்கூடா படக்கூடாது. மத்திய அரசாங்கம் கொடுக்குற பணம் மக்களுக்கு சென்று சேரணும் அப்படிங்கிறதுல ஒரு பிரதமர் வந்து உறுதியாக இருக்கிறதுல தப்பில்லை. ஆனால் இந்த கூட்டணி வந்துட்டு ஏதோ போகிற போக்கில் பிரதமரை பார்த்து ரெண்டு கோரிக்கை வச்சு பண்ணால் கூட பிரதமர் தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான் பண்ண போகிறார். ஏன்னா அவர் ஃபோக்கஸ் இனிமேல் தமிழ்நாடு தான். நீங்கள் கேட்ட பணத்தை கொடுக்காம ஒரு ஐம்பது கோடி கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் நாளைக்கு கேம்பெயின் பண்ணால் என்ன சொல்லுவீங்க? நான் கேட்ட பணம் கொடுக்கலன்னு சொல்லுவீங்க. ஸோ நீங்கள் கேட்ட பணத்தோட அதிகமாக கொடுக்க வாய்ப்பு உண்டு, நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ண உண்டு வாய்ப்பு உண்டு. அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்க தேர்தலுக்கு வியூகமாக பயன்படுத்துமே தவிர உங்களை மரியாதை குறைச்சல கௌரவ குறைச்சல் நடக்காது. ஆகவே மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ண மாட்டார்னு நம்ம நம்பலாம்.
தமிழகத்தை சேர்ந்த ஒரு மூத்த எம்பி பிரதமர் அவரை பார்த்துருக்காரு. ஃபோட்டோவெல்லாம் வெளியே வந்திருக்கு. என்ன நடந்துச்சு அந்த ரகசிய மீட்டிங்ல என்ன நடந்துச்சு? குறிப்பாக திமுக ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இருக்காங்க. அந்த சூழ்நிலையில போய் ஒரு திமுகவுடைய மூத்த எம்பி பிரதமரை பார்த்துருக்காரு. டெல்லி வட்டாரங்கள்ல இதை பத்தி என்ன சார் தகவல்கள் எதுவும் வந்திருக்கு?
செந்தில்குமார் ட்வீட் போட்டார், இந்தி கூட்டணிக்கு வராரு முதல்வர் வருக வருகன்னு, அப்புறம் எடுத்துட்டார். அதை ஒரு அவரை ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. பிரதமர் முதல்ல கேட்டாராம் Balu, what is your purpose of visit to Delhi mister பாலுன்னு கேட்டாராம்.
ம்.
அது அவரால் பதில் சொல்ல முடியல. அப்புறம் சொன்னார், நம்ம சமாதானமாக போயிடலான்னாராம் பாலு. என்ன சமாதானம்னு கேட்டாராம். இல்லை இல்லை நீ கொஞ்சம் நாங்கள் இனிமேல் ரொம்ப குறைச்சிக்கிறோம், வேகத்தெல்லாம் குறைச்சிக்கிறோம், அப்போ நீங்கள் டெல்லிக்கே வந்திருக்க மாட்டீங்களேன்னாராம். இதெல்லாம் ஒரு அதிகாரிகள் சொன்னது. எவ்வளோ தூரம் நமக்கு ஒரு டெல்லி வட்டாரங்கள் வழியாக நமக்கு கசிந்த தகவல்கள் அவங்க யார் பாலு சொல்லியிருக்கலாமா யார் சொல்லிருக்கலாமா தெரியாது.
Okay okay
பிரதமர் கேட்டாராம், தலைக்கு மேலே வெள்ளம் போச்சு, இப்போ போய் நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த லீஃபை காமிச்சிங்கன்னா என்ன பண்ணும், பீஸ் லீஃப் காமிச்சா என்ன பண்ண முடியும்? நீங்கள் வந்திருக்கிறதே இந்தி கூட்டணியோட சேர்ந்து என்னை எதிர்க்க வந்திருக்கீங்க, இப்போ எங்கிட்ட வந்து நீங்கள் உதவி கேட்டு வந்தீங்கன்னா நான் எப்படி கர்ணன் மாதிரி ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டு பார்க்கலான்ற மாதிரி எந்த பதிலும் சொல்ல. ஆக மொத்தம் பாலு போனது ஒரு சமாதானத்துக்கு தான் போயிருக்கார், இதெல்லாம் அடைக்கிறதுக்கு போயிருக்கார்.
okay. ம்.
கலைஞர் என்றைக்குமே தும்ப விட்டு வாழை பிடிக்க மாட்டார். கரெக்டாக எதிர்ப்பார், கரெக்டாக ஆதரிப்பார். கரெக்டாக அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு டெல்லியில் போய் நீங்கள் வந்து பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இப்போ என்ன பண்ணீங்க? அதான் கேட்டாராம் மிஸ்டர் பாலு, முந்தானத்தானே நீங்கள் பார்லிமெண்ட்டில் பதாகையெல்லாம் தூக்கி போட்டு பிஜேபி ஒழிக பிரதமர் ஒழிகெல்லாம் சொன்னீங்க, இப்போ திடீர்னு என்னமோ காம்ப்ரமைஸ்ன்றீங்க, அது என்னமோ இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்களே, என்ன விஷயம்னு கேட்டார். மோடி பேசும்போது நக்கலாக பேசுவார், அது நானே பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பேசி அவரை கொஞ்சம் அப்செட் பண்ணிட்டார். என்ன விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா, இனிமேல் தலைக்கு மேலே போச்சு, எந்த சரண்டரோ எந்த சரணாகதியோ எதுவும் உங்களை காப்பாற்ற போகிறதில்ல. சட்டம் என்ன பண்ணுறதோ அது பண்ணியாகணும். இந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் போய் நீங்கள் வந்து கஜேந்திர மோட்சம் மாதிரி காலை பிடிச்சா கூட காரியம் நடக்காது.
ஓகே சார், அதாவது டெல்லியில சரண்டர் நடந்திருக்கா? சரண்டர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாங்களா?
சரண்டருக்கு உண்டான ஏற்பாடுகளை பாலு பண்ணியிருக்கார், ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை.
ஓகே சார், என்னுடைய கடைசி கேள்வி சார். நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இந்த செஷன்ல கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்களை தகுதி நீக்கம் மாதிரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தகுதி நீக்கம்னு சொல்ல முடியாது, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன கேட்குறாங்க? பிரைம் மினிஸ்டரோ உள்துறை அமைச்சரோ அந்த இன் ஹவுஸ்ல வந்து ரெண்டு பேர் வந்து அந்த கலர் புகை குண்டெல்லாம் வீசியிருக்காங்க. அதை பத்தி நீங்க பேசுங்க, விசாரணை கேட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ஒன்று பேசியிருக்கணும், இல்லாட்டினா வந்து உள்துறை அமைச்சர் பேசியிருக்கணும். நாடாளுமன்றத்துக்குள்ளேயே எம்பிக்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு, இதை பத்தி நீங்க பேசதானே சொல்றோம், இதுக்கெல்லாம் எதுக்கு நீங்க தகுதி நீக்கம் பண்றீங்கன்னு போர்க்குரல் எழுப்பியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாடாளுமன்றத்திலே ஜனநாயகம் அற்ற முறையில எதிர் ஆளுங்கட்சி நடக்குதே அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூ இஷ்யூ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் இன்னைக்கு வரைக்கும் உள்துறை அமைச்சரோ பிரதமரோ இதை பத்தி பேசவே இல்லை? கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒரு பேரை சஸ்பெண்ட் பண்ணது சரியா?
பாராளுமன்றத்தில் நடந்த தவறுக்கு பிரதமர் பொறுப்பேற்கணுமா? ஏற்கணும். சபாநாயகர் பொறுப்பேற்கணுமா?
ஏற்கணும்.
கண்டிப்பாக இருக்கணும். உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்கணுமா? ஓரளவுக்கு ஏற்கணும்.
அதை பத்தி டிஸ்கஷனே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
இருங்க, நீங்கள் எதிர்கட்சி என்ன பண்ணிருக்கணும்? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து பிரதமர் மேலேயும் சபாநாயகர் மேலேயும் ஹோம் மினிஸ்டர் மேலேயும் சொன்ன அந்த குற்றச்சாட்டு மக்களிடம் சென்று சென்றதா?
ம்
இல்லை. ஒருத்தர் கேட்டார், ஏங்க எம்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாமே, எதுக்கு பண்ணான்னு கேட்டார். So you fail in your duty to. அதை விட நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இது நடந்து முடிஞ்ச உடனே ஒரு ஒரு எம்பியா எழுந்து அமைதியான முறையில் நான் உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன், பிரதமர் அவர்களே நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், தேச பாதுகாப்புக்கு குந்தகை விட்டீர்கள், பேசுனீங்களா?
சார், இதுவே கா இதுவே காங்கிரஸ் ஆட்சியிலே நடந்திருந்தா பிஜேபி எப்படி அரசியல் பண்ணியிருப்பாங்க?
நீங்க வந்து மைக்கை வச்சு இருங்க இருங்க, நான் என்ன தெரியுமா சொல்றேன், உங்களுக்கு கோஷம் போட்டு பதாகையை பிடிச்சி அவர் ஸ்பீக்கர் சொல்றார், முக்கியமான பில்லெல்லாம் பாஸ் பண்ணுங்க, ஏன்னா இதான் வந்து லாங் செஷன், அப்புறம் ஒரு ஷார்ட் செஷன், அப்புறம் அப்புறம் தேர்தல் வரப்போறது.
எலெக்ஷன் வந்துடும்.
சில இங்க பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட மசோதாக்களை பாஸ் பண்றதுங்கிறது அது ஒரு பெரிய தலைவலி. அதை பாஸ் பண்ணி ஆகணும், அப்பதான் இல்லைன்னா காலாவதி ஆயிடும்.
ஆமா
அந்த மசோதாக்களை பாஸ் பண்ணிட்டு நீங்க பேசுறத பேசுங்க, இல்ல மசோதா பாஸ் பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லும். என்ன பண்ணிருக்கணும், நீங்க மசோதா பாஸ் பண்ணிட்டு ஒத்த ஒத்தரா எழுந்து நீங்க பேசுறத தடுக்க போறது இல்லை.
சார், அமளி ப
சபா இருங்க, அமளி துமளி நீங்க பதாகையை பிடிச்சிட்டு கோஷம் போட்டு பார்லிமெண்ட்டை ஸ்டால் பண்ணி அதன் மூலமாக மசோதாக்களை நிறைவேற்றாமல் செய்தால் சபாநாயகருக்கு கோபம் வரும். நீங்க மசோதாவை பாஸ் பண்ணிட்டு அது ஜெயிக்க வைக்கிறீங்களோ தோக்க வைக்கிறீங்களோ பண்ணிட்டு ஒத்த ஒத்தரா டெரிக் ஓபரேன்லேருந்து ராகுல் காந்திலேருந்து தனித்தனியா நேரம் கேட்டு பிரதமரையோ உள்துறை அமைச்சரையோ கூறு போட்டு கிழிச்சா கூட மக்களிடம் போய் சேர்ந்திருக்கும். பார்ப்பா என்ன பேர் தான் ராகுல் காந்தி மோடி பண்ண தப்புன்னு சொல்ற. இப்ப அந்த மேட்ரே வெளியில வரல, வெறுமே சஸ்பெண்ட் பண்ணது எம்பி எல்லாரும் கேட்குறாங்க பாராளுமன்றத்தில் அதே வழக்கமாக கத்துறாங்க பண்றாங்கப்பா. ஸோ உங்களோட நோக்கம் மோடி தவறு செய்து விட்டார், மோடியோட ச செயல்பாடுகள் சரியில்லை, உள்துறை அமைச்சகம் தோத்து போச்சு, நீங்க வந்து செக்யூரிட்டி லேப்ஸுங்கிறத மக்களிடம் கொண்டு சென்றீங்களா? இல்லை.
சார் அதுக்குன்னு நூத்தி நாற்பத்தி ஒரு பேரை சஸ்பெண்ட் பண்ணலாமா சார்? எதிர்கட்சிகளே இல்லாம வந்து அவங்க எல்லா மசோதாக்களையும் நிறைவேற்றி போயிடுவாங்களே.
நான் தப்பு ரைட்டுன்னு சொல்ல, சபையை நடக்க பர்மிட், இப்போ அக்ரிமெண்ட் என்ன போட்டாங்க, சபையை நடக்கிறதுக்கு பர்மிட் பண்றோம் அப்படின்னு சொல்லி தானே வரீங்க.
ம்
நீங்க உங்களோட உரிமைகள் யாரும் மறுக்கப்படலை, பறிக்கப்படலை.
ஓகே
நீங்க உரிமைகளையும் பண்ணணும், கடமையும் பண்ணணும். உங்க கடமை என்னது? மசோதா, இப்ப இந்த மசோதா நீங்க பண்ணல வச்சுக்கோங்க, அடுத்த சால் செக்ஷன்ல பண்ணலைன்னா காலாவதி ஆகிடும். அப்புறம் திருப்பி யாருக்குங்க அரசு? இது இது காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்ணாலும் தப்பு தான், பிஜேபி கவர்மெண்ட் பண்ணாலும் பண்ணதான். ஆனால் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இந்த மாதிரி பண்ணாட்டி கூட எவ்வளோ எதிர்கட்சி உறுப்பினர் தூக்கி குண்டு கட்டா தூக்கி வெளியில போடுறத பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து இது பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கும் முயற்சிக்கு சபாநாயகர் எடுத்த முடிவு தான் இந்த வெளியில் அமைச்சது. ஆனால் இவங்களே தேடிட்டாங்க. இவங்க நான் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன், பாராளுமன்றத்தில் என்னோட ஒரே மக்கள்கிட்ட போகிற மாதிரி பேசி பிரதமரையும் உள்துறை அமைச்சர் கூறு போட்டு கிழிச்சு நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க ஓட்டை அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதா உங்கள் கடமை. கத்தி கோஷம் போட்டு காந்தி சிலை முன்னாடி உட்காருது உங்கள் கடமை இல்லை. அது வந்து ரெகுலராக பண்ணக்கூடிய வேலைகள். ஸோ நீங்கள் உங்களோட கொடுக்கப்பட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை இழந்துட்டீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சார், ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியலை தொடங்கி இந்திய அரசியல் வரைக்கும் கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசி ரொம்ப நன்றி சுவாமி சார்.
Thank you, நன்றி.